siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் கிடைச்ச இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்ல, மீனாவால் தான் முத்துவும் இப்போ திருந்தி நல்லபடியாக அவன் வேலைக்கு போகிறான். அதே மாதிரி இப்போ முத்து சந்தோஷமாக இருக்கானா அதுக்கு காரணமே மீனா தான். மீனாக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு எனக்கே தெரியாமல் இருந்தது. இப்போ பாத்தியா, வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் மீனாவுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இருந்த நம்ம எல்லார் முன்னாடியும் மீனா தன்னுடைய திறமையால் எவ்வளோ பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறான்னு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்குடனே விஜயாவும், என்னமோ உங்கள் மருமக மாதம் மாதம் இப்படி சம்பாதிக்க போகிற மாதிரி தான், ஏதோ இந்த ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, இதன் மூலமாக பெருசாக ஒரு வருமானமும் வரப்போகிறதில்ல, ஆனால் நீங்கள் அவங்கள பார்த்து இவ்வளோ பெருமையாக பேச வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா நினைக்கிறாங்க. இந்த மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக போகிறதெல்லாம் பார்த்துட்டு என் வீட்டுக்காரர் இவங்க உண்மையாகவே நல்லா சம்பாதிக்க போகிறதா நினைக்கிறாங்க. ஆனால் சிந்தாமணி நான் நினச்சதை அவங்கள செய்ய போகிறாங்க. இனி இந்த மீனா பெரிய ஆர்டர் கிடைக்க போகுதுன்னு சந்தோஷப்பட போகிறதும் இல்லை, சம்பாதிக்க போகிறதும் இல்லை, ஏன் வெளியில் பூ கொடுக்க கூட வெளியில் போக மாட்டா, அப்படி ஒரு வேலையை செய்ய போகிறாங்க சிந்தாமணி. அது தெரியாமல் இந்த மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக கிளம்பிட்டாங்க டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறதுக்கு. இதில் என் வீட்டுக்காரர் வேற இந்த மீனாவை விட்டு கொடுக்காம முத்துவையும் விட்டு கொடுக்காம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. சந்தோஷமாக போகிற மீனா கண்டிப்பாக வீட்டுக்கு திரும்பி வரும்போது அழுதுகிட்டே தான் வரப்போகிறா. அது மட்டும் இல்லாமல் இனி எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் மீனாக்கு கிடைக்க போகிறதே இல்லை. சம்பாதிக்க முடியாத மீனா என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும், நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக இல்லை, வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் மீனாவுக்கு தெரியும், மற்றபடி வெளியில் போய் சம்பாதிக்கிற திறமையெல்லாம் இல்லைன்னு எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக நிரூபிக்க தான் போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. முத்துவும் மீனாவும் அவங்க சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே மீனாவும் முத்துக்கிட்ட, நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க, அந்த அக்காங்கெல்லாம் வந்துருவாங்க, டெக்கரேஷன் ஆர்டரை நானே நல்லபடியாக செஞ்சிருவேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, மீனா முன்ன மாதிரி இல்லை, இது பெரிய டெக்கரேஷன் ஆர்டர், தனியாக உன்னால் எப்படி இதெல்லாம் சமாளிக்க முடியும், செய்ய முடியும், நான் உனக்கு துணையாக இருக்கேன், இப்போ வரைக்கும் எந்த ஒரு சவாரிக்கும் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிடலை, அதனால தான் மீனா கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, அக்காங்கெல்லாம் வர வரைக்கும் நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு எல்லாத்தையும் இங்கே முத்துக்கிட்ட எடுத்து கொடுக்க மீனா சொன்ன ஒவ்வொரு வேலையாக முத்து செஞ்சிட்ருக்காரு. கொஞ்ச நேரத்தில் மீனாவுக்கு உதவி செய்ய அவங்க சொன்ன அந்த அக்காங்க எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. என்ன முத்து சவாரிக்கு கிளம்பலையான்னு கேட்க, இல்லை நீங்கள் எல்லாம் வர நேரமாயிருச்சுன்னு மீனாக்கு உதவி செய்ய நானே இங்கே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், இப்போ நீங்கள் உங்கள் வேலைக்கு கிளம்புங்க, அக்கா எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, இவங்களை வச்சு எல்லா வேலையவும் சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவை வேலைக்கு கிளம்ப சொல்கிறாங்க. உடனே முத்துவும், சரி மீனா நீ பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன், எனக்கும் ஃபோன் வந்துருச்சு, சவாரிக்கு கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இங்கே மீனா அவங்க சொன்ன மாதிரியே பெரிய டெக்கரேஷன் ஆர்டருக்கு அவங்க ஏற்கனவே இருபத்தையாயிரம் ரூபா பணம் வாங்கினதால அதில் வாங்கின எல்லா பொருளையுமே எடுத்துகிட்டு போய் அங்கே ரொம்ப அழகாக டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே செஞ்சிடுறாங்க.
மீனா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அங்கே வந்த அந்த மேனேஜரும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா மீனா, நினச்சதை விட நல்லா செஞ்சு முடிச்சிட்ட. அதே மாதிரி இங்கே வந்து உன் டிசைனை பார்த்து சரின்னு சொல்லி தானே இந்த ஆர்டரையே கொடுத்தாங்க. நீ எதிர்பார்த்ததை விட உன் டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லா இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டரையும் எப்படி செய்ய சொன்னாங்களோ அதே மாதிரி செஞ்சுருக்க. நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான பணம் கிடைக்கும் போலயே அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, அதுக்குடனே மீனாவும் எனக்கு அவ்வளோ பணம்லாம் வேண்டாம், சொன்ன பணத்தை தந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இது என்னுடைய முதல் பெரிய ஆர்டர், அதனால் அவங்க கொடுக்குற பணத்தை நான் வாங்கிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மீனா கிட்ட அந்த அக்காங்க சொல்கிறாங்க, ஆமாம் மீனா, இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய எவ்வளோ பணம் தரதா சொன்னாங்கன்னு கேட்க, அதுவாக்கா ரெண்டு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னாங்க. பூ வாங்குறது, உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறதுன்னு எல்லாமே போக எனக்கு கையில் நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா நிற்கும். அது போதும் இல்லக்கா. இதே மாதிரி ஒரு மாதத்துக்கு நாலஞ்சு டெக்கரேஷன் ஆர்டர் வந்தால் தான் நம்ம நினச்ச வருமானம் நம்மளுக்கு கிடச்சிருமே. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நமக்கு வருமானம் வந்தால் நல்லா தானக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல மீனா, ரெண்டு லட்ச ரூபாயில உனக்கு ஐம்பதாயிரம் ரூபா லாபம் வந்தால் சந்தோஷம்தான், முடிஞ்ச சம்பளத்தை எங்களுக்கு கொடு, அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், அது எப்படிக்கா எனக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் பூ கொடுக்கலாம் போகாமல் அங்கே உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த முறை நான் உங்கள் சம்பளத்தெல்லாம் நிறைய தருவேன், அதிகமாக தருவேங்க்கா, கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கே நமக்கு ஆர்டர் கொடுத்தவங்கள வேற பார்க்க முடியல, அவங்க வந்தால் தானே பணத்தெல்லாம் வாங்க முடியும்னு காத்துட்ருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் ஆர்டர் கொடுத்த யாரும் மீனாவை பார்க்க வரவும் இல்லை. அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு லட்ச ரூபா பணம் மீனாவுக்கு கிடைக்கவும் இல்லை. அதனால மீனா, சரிக்கா உங்களுக்கெல்லாம் வேலை இருந்தால் கிளம்புறீங்களா, நான் வேணா பணத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் இடத்துலயே கொடுத்துட்றேனே, நாளைக்கு கூட சம்பள பணத்தை கொடுத்துட்றேன்க்கா, இவ்வளோ நேரம் ஆச்சு, நாமளும் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், டெக்கரேஷன் ஆர்டர் முடிஞ்ச உடனே பணத்தை கொடுத்துருவாங்க, ஆனால் இப்போ என்னன்னு தெரியல இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்ல, பரவாயில்ல மீனா, நாங்கள் நிற்கிறோம், நீ மட்டும் தனியாக இருந்தால் சரிப்பட்டு வராது, முத்து தம்பியும் சவாரி இருக்குன்னு கிளம்பிட்டாரே அப்படின்னு எல்லாருமே சம்பளத்துக்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க. மீனாவை கூப்பிட்டு இந்த டெ டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்த அந்த ஆள் அங்கே வராரு. இதை பார்த்த மீனாவும், அக்கா வந்துட்டாங்கக்கா, பணம் கிடைக்க போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் இது இவ்வளோ நேரமாக காத்துட்ருக்கோம், யாரும் வரலை, எங்களுக்கு இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு பணமும் தரலையே சார் அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா மீனா பேசுகிற, எதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. சார் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் தானே கூப்பிட்டு இந்த பெரிய ஆர்டரை கொடுத்தீங்க, உங்களை நம்பி தானே சார் நீங்கள் கொடுத்த அந்த இருபத்தையாயிரம் ரூபா பணத்தை வச்சு இந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பேசுனீங்களே டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு, அப்புறம் என்ன சார் நீங்கள் தர பணத்தை வச்சு தான் இங்கே வேலை பார்க்க வந்த இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும், என்னை நம்பி தான் சார் வந்திருக்காங்க, நீங்கள் என்ன பணம் ஏதாவது கம்மியாக தர போகிறீங்களா, எவ்வளோ பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல இந்த அக்காவெல்லாம் அனுப்பி வைக்கணும், பணத்தை கொடுங்க சார், எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சுருக்கோம், நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன் சார், இதுக்கே அதிகமாக செலவாயிருச்சு, நீங்கள் பணம் கொடுத்தாதான் நான் வாங்கின கடனையும் கொடுக்க முடியும், நீங்கள் பாட்டுக்கு வரீங்க போகிறீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கொடுத்த டெக்கரேஷன் ஆர்டரை தானே நான் செஞ்சுருக்கேன், இதில் என்ன சார் நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, ஏமா மீனா, நீ என்ன யோசிக்கிற? நீ கேட்குறப்பெல்லாம் பணம் கொடுக்க முடியுமா? இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு நான் பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், நீங்கள் கொடுத்தது வெறும் இருபத்தையாயிரம் ரூபா தான். மேற்கொண்டு பணத்தை நீங்கள் தானே கொடுக்கணும். பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க. என்ன சார் என்னை ஏமாத்துறீங்களா? நான் படிக்காதவ தான் சார், அது ஆனாலும் நான் ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறவ. நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். நீங்கள் சொன்னால் இதெல்லாம் நம்புற ஆள் இல்லை நான். நீங்கள் எனக்கு இருபத்தையாயிரம் ரூபா பணம் மட்டும்தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியா? டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பணத்தை வாங்கலைன்னு என்ன ஏமாத்துற மாதிரியே உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களும் ஏமாத்தலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதுக்குடனே மீனாவும், என்ன சார் பேசுகிறீங்க? நீங்கள் தானே உங்கள் ஆஃபீஸ்க்கு என்னை வர வச்சு டெக்கரேஷன் ஆர்டரை பற்றிலாம் பேசுனீங்க. நீ செய்கிற டெக்கரேஷன் டிசைன் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, அவங்க உனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் தருவாங்க, எனக்கும் கொஞ்சம் லாபம் கிடச்சா நல்லா இருக்கும்னு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயா நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இருபத்தையாயிரம் ரூபான்னு நீங்களும் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டீங்கல்ல, அதுக்காக என்ன கையெழுத்தெல்லாம் போட சொன்னீங்களே சார், உங்களை நம்பி தானே கையெழுத்தெல்லாம் போட்டேன், படித்து பார்க்காம கையெழுத்து போட்டது தப்புன்னு இப்போ தான் சார் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, நீ கையெழுத்து போட்டல, அதில் என்ன எழுதியிருந்ததுன்னு கொஞ்சமாவது பார்த்தியா? படிக்கலைனாலும் ஏன் உனக்கு வாசிக்க தெரியாதா என்ன? அதில் நீ மொத்த பணத்தையும் வாங்கிட்ட, நானும் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டேன். டெக்கரேஷன் ஆர்டரை மீனா செய்வாங்க, இனி பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு எழுதியிருந்தது. நீ பாட்டுக்கு கையெழுத்து போட்டுட்டு போயிட்ட, இதில் நான் என்னம்மா உனக்கு உதவி செய்ய முடியும்? பணத்தை கொடுத்தாச்சு, நீயும் பணத்தை வாங்கிட்ட. அப்படியே இல்லைன்னு சொன்னாலும் என்கிட்ட தான் ஆதாரம் இருக்கே, நீ தான் கையெழுத்து போட்டிருக்கியே அந்த பேப்பரில் அப்படின்னு சொல்ல மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. சார், உங்களை நம்பி நான் வந்து இவ்வளோ பெரிய ஆர்டரை செஞ்சு கொடுத்ததுக்கு இப்படியா சார் ஏமாத்துவீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை செய்கிறாங்க மீனா. அதுக்குடனே அந்த ஆளும், இப்படியே நீ செஞ்சு என்னை ஏமாத்தலாம் நினச்சா இனி உனக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் வராதபடி நான் செஞ்சிருவேன் பார்த்துக்கோ. உனக்கு யார் டெக்கரேஷன் ஆர்டர் தராங்கன்னு நான் பார்த்துடுறேன். இனி நீ டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகிறதே இல்லை, என்னையே ஏமாத்துறியாமா, கிளம்பி இங்கேருந்து அப்படின்னு மீனாவுக்கு பணமும் கொடுக்காம இனி மீனாவால் எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் செய்யவே முடியாதுன்ற மாதிரி அந்த ஆள் பேசிடுறாரு. உடனே இந்த ஆர்டர் கொடுத்தவங்களும் அங்கே வராங்க. வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்க, பார்த்தீங்களா சார், நீங்கள் கொடுத்த பணத்தை இந்த இந்த மீனா கிட்ட கொடுத்துட்டேன், ஆனால் பணம் கொடுக்கலன்னு பெருசாக பிரச்சனை செய்கிறாங்க சார். இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல அங்கே ஆர்டர் கொடுத்தவங்களும் அதை நம்பிடுறாங்க. மீனாவை ரொம்ப திட்டுறாங்க. ஏமா எவ்வளோ பணம் கிடைச்சாலும் பத்தாதா, ஒன்றை மாதிரி ஆளுக்கெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்து நாங்கள் ஏமாந்து போய் நிற்கணுமா? நான்லாம் பணத்தை கொடுத்துட்டேன், நீ தான் அந்த பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்கல்ல, இதுக்கு மேலே உனக்கு எந்த பணத்தையும் தர முடியாது, இங்கேருந்து கிளம்பு. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் முதல்ல டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்காதீங்க, இவங்களெல்லாம் நம்பி நாம ஏமாந்து போக வேண்டியதாக இருக்குன்னு சொல்ல, ஏமா மீனா, இனி டெக்கரேஷன் ஆர்டர் கேட்டு இந்த பக்கம் வராத, உன்னை நம்பி நான் எந்த டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்கவும் மாட்டேன், யாரையும் தரவிடவும் மாட்டேன், இனி நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி மீனாவை அவமானப்படுத்தி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. மீனா ரொம்ப அழுகுறாங்க. நான் எந்த தப்பும் செய்யலை, எனக்கு பணம் கொடுக்கல, வெறும் இருபத்தையாயிரம் ரூபா பணம் தான் கொடுத்தாங்க, ஆனால் இப்படி அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு கூட பார்க்காம கையெழுத்து போட்டு இப்படி ஏமாந்து போய் நிற்கிறேனே, என்னை நம்பி வந்த இவங்களுக்கும் என்னால் சம்பளம் கொடுக்க முடியலையே அப்படின்னு மீனா ரொம்பவே அழுகுறாங்க. மீனாவுக்காக வேலை பார்த்து கொடுக்க வந்த அக்காவும் மீனா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு மீனா, இவங்க எல்லாம் என்னென்னவோ பேசிட்டு போகிறாங்க, நீயும் அழுதுட்டு நிற்கிறியேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் மீனா ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, இவங்க இப்போ பணம் தரலன்னா உங்களுக்கே எப்படி சம்பளம் தரேன்னு தெரியல, ஆனாலும் பரவாயில்ல, கடன் வாங்கியாவது நீங்கள் வந்து எனக்காக வேலை செஞ்சு கொடுத்ததுக்கு நான் சம்பள பணத்தை த தந்துடுவேன், என்னை நம்பி இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, நீ எங்களுக்கு பணம் தரலனாலும் பரவாயில்ல, நீ நிம்மதியாக முதல்ல வீட்டுக்கு போ மீனா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. வீட்டுக்கு போகிற மீனா அழுதுகிட்டே போகிறத அண்ணாமலை கவனிக்கிறாங்க. என்னாச்சுமா மீனா, ரொம்ப சந்தோஷமா முத்து கூட நீ பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய கிளம்பி போனியே, இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அங்கே உள்ள விஜயா நினைக்கிறாங்க, சிந்தாமணி செய்ய வேண்டியதை செஞ்சிட்டாங்க, அவமானப்பட்டு வந்த மீனா அழுதுகிட்டே வரா, இது தெரியாமல் என் வீட்டுக்காரரும் கேள்வி கேட்குறாங்களே, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இங்கே விஜயாவும், என்ன மீனா உன் மாமனார் கேள்வி கேட்குறாரு, நீ பாட்டுக்கு பேசாமல் அமைதியாக இருக்க, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் இப்படி நீ அவமானப்படக்கூடாதுன்னு வெளியில் வேலைக்கு போக வேண்டாம், ஏன் பூ கொடுக்க கூட போக வேண்டான்னு சொன்ன என் பேச்சை யாரு கேட்குறது, ஆமாம் அப்படி என்னதான் நடந்தது, சந்தோஷமாக தானே அங்கே போனேன், ஏன் வரும்போது அழுதுகிட்டே வர அப்படின்னு விஜயாவும் கேட்குறாங்க. அந்த சமயம் சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு முத்து. மீனாக்கு ஃபோன் பண்ணாலும் மீனா ஃபோன் எடுக்கலையே, இந்நேரம் வீட்டுக்கு வந்திருப்பா, சந்தோஷத்தில் இருக்கிற மீனா ஃபோனை கூட எடுக்காமல் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கண்டிப்பாக டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிருப்பாங்க, பணமும் கிடச்சிருக்கும், மீனாவை போய் பார்க்கணுன்னு ஆசை ஆசையாக இங்கே முத்து வீட்டுக்கு வராரு. மீனா அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு மீனா, என்ன நடந்தது, நீ டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய தானே போன, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க, ஆனால் அங்கே நடந்ததை என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே அண்ணாமலையும், நானும் பார்க்குறேன், மீனா வந்ததுலேருந்து அழுகுறா, என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறா முத்து, நீயாவது கேளுப்பா அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் என்னன்னு சொல்றது மாமா, அங்கே நடந்ததெல்லாம் சொல்லவே முடியாத ஒரு நிலமையில நிற்கிறேன், இப்படி நான் ஏமாந்து போவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிச்சுட்டு சரியாக பணம்லாம் கொடுத்துருவாங்க, எனக்காக வேலை பார்க்க வந்த அக்காவுக்கும் இந்த முறை நிறைய சம்பளம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு வர வேண்டிய பணமே கிடைக்காம இப்படி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. உடனே முத்து ரொம்ப பதட்டமா, அழாத மீனா, என்ன நடந்துச்சு, பணம் கொடுக்கலையா, அது எப்படி இத்தனை வா இத்தனை நாள் நீ போய் சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சால் கூட சரியாக பணத்தை கொடுத்துருவாங்களே, இதுக்கு தான் மீனா உன் கூட நான் இருக்கேன்னு சொல்ல, அப்படி உன்னை ஏமாத்திருந்தா நான் மட்டும் அங்கே இருந்திருந்தேன்னு வையி, அவங்க எல்லாரையும் சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்திருந்தாலும் அதே தான் சொல்லியிருப்பாங்க, நம்மளால் இனி எதுவும் செய்ய முடியாது, எனக்கு இனி எந்த ஆர்டரும் கிடைக்க போகிறதும் இல்லை, நான் வெளியில் போய் வேலை பார்க்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க மீனா. உடனே விஜயா, இதுக்கு தான் நான் சொன்னேன், வீட்டு வேலையை மட்டும் நீ பார்த்தா போதும், உனக்கு ஒன்றும் பெரிய திறமையெல்லாம் இல்லை, இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வரக்கூடிய பணத்தையும் ஒன்னால் வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு. யார் என் பேச்சு கேட்டா? இப்போ இந்த மீனா வந்து அழுதுகிட்டே நிற்கிறா, நல்லா ஏமாந்து போயிட்டா போல, இவளே ஏமாந்து போய் நிற்கிறா, இதில் மனோஜையும் ரோகிணியும் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டு வந்துட்டாங்கன்னு அந்த பேச்சு பேசுகிறாளே, அதுக்காக தான் உனக்கு இப்படி நடந்திருக்கு போல, இனியாவது ஒழுங்கா வீட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்ல இங்கே முத்து சொல்கிறாங்க. யார் சொல்கிறதையும் கேட்காத, நான் சொல்கிறதுக்கு மட்டும் நீ வந்து என்ன ஏதுன்னு சொல்லு, அங்கே என்ன நடந்தது, ஏன் உனக்கு பணம் தரலைன்னு கேட்க, இல்லைங்க நேற்று போய் அவங்கள பார்க்கும்போதே எனக்கு இருபத்தையாயிரரூவா பணம் கொடுத்ததா சொன்னேன்ல, அதுக்காக ஒரு பேப்பரில் கையெழுத்து போட சொன்னாங்க, நானும் செஞ்சேன். ஆனால் அதில் அவங்க எழுதியிருந்தது வேற, ஆனால் இன்றைக்கி அவர் இந்த பேப்பரை காட்டும்போது வேற என்னவோ எழுதியிருக்குங்க. மொத்த பணத்தையும் நான் வாங்கிட்டேன், இதுக்கு மேலே பணம் தர ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எழுதியிருக்கு. நான் எப்படிங்க இதெல்லாம் ஏற்றுக்க முடியும், என்னை ஏமாற்றிட்டாங்கங்க. நான் கையெழுத்து போடணும்னு சொன்னப்பவே உங்களை வர வச்சிருக்கணும், நானே முன்னாடி நின்று எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன்னு சொல்ல போய் தான் இப்படி நடந்துருச்சு. எனக்கு வருமானமே வரலங்க, ஆனால் டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டேன். இனி உனக்கு எந்த ஆர்டரும் வராது, நீ எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, நீ இனி ஆர்டர் எடுத்து செய்யவே முடியாதபடிக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு என்னை திட்டியும் அனுப்பிட்டாங்கங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. டெக்கரேஷன் ஆர்டருக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், கிடைச்ச இருபத்தையாயிரம் ரூபா பணத்தையும் அதுக்காக தாங்க செலவு செஞ்சேன். இப்போ வருமானமே இல்லாமல் திரும்பி வந்திருக்கேன், என்னால் தாங்க முடியல, இப்படி ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லி மீனா அழுகுறாங்க. உடனே முத்துவும், கவலைப்படாத மீனா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அது யார் என்ன ஏதுன்னு சொல்லு, நான் விசாரித்து எப்படியாவது அந்த பணத்தை வாங்கி தரேன், உன்னை ஏமாத்துனவங்கள நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி அழாத மீனா அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேங்க, கொடுத்த இருபத்தையாயிரம் ரூபா பணத்தில் தேவையான ஒவ்வொரு பொருளையும் எங்கே இருக்குன்னு தேடி வாங்கி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்லபடியாக இந்த டெக்கரேஷன் ஆர்டர் அவங்க நினச்சதை விட நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்னை பற்றி யோசிக்காமல் என்னை ஏமாற்றி பணமும் தராமல் என்னை அவமானப்படுத்திலாம் அனுப்பியிருக்காங்க. இனி நான் வெளியில் வேலைக்கு போகவே மாட்டேன், நான் வீட்டு வேலையை செஞ்சுட்டு வீட்லேயே இருந்துக்கிறேன், எனக்கு இப்படி அவமானப்பட்டு வந்ததெல்லாம் தாங்கிக்கவே முடியலன்னு மீனா அழுகும்போது உடனே அண்ணாமலையும், ஏமா மீனா நீ எவ்வளோ தெளிவான முடிவெடுப்ப, தெளிவாக எல்லா வேலையும் செய்வ, உன்னையே ஏமாத்திருக்காங்கன்னா முத்து கண்டிப்பாக போய் கேட்டு உனக்காக அந்த பணத்தெல்லாம் வாங்கி தருவாமா, நீ கவலைப்படாத, இப்படி அழுதுகிட்டே இருக்காத, போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்துவும், மீனா நீ இப்போ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், வா மீனா, நீ கஷ்டப்பட்டு காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்க, இப்போ நீ வந்து வெளியில் போய் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியாது, யார் என்னன்னு நான் விசாரித்து உனக்கு அந்த பணத்தை வாங்கி தரேன், நான் தான் துணையாக இருக்கும்போது நீ ஏன் மீனா இவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும், அதான் மீனாவே இனி வெளியில் போய் வேலை பார்த்தா சரிப்பட்டு வராதுன்னு ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டால, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஏதோ மீனா தான் பெரிய புத்திசாலி திறமசாலின்னு எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுனீங்க, கிடைச்ச வருமானத்தில் மாடியில் வீடெல்லாம் கெட்ட போகிறோன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ மீனாவோட நிலமை என்னன்னு பார்த்தீங்களா? மீனாலாம் என்னைக்கும் ரோகிணி மனோஜ் மாதிரி முன்னேறவே முடியாதுன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ மீனா எடுத்த முடிவும் நல்லது தான். மீனா முதல்ல கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் பாரு, நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தால் வீட்டு வேலையை யார் செய்கிறது, முதல்ல போய் காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போதே விஜயாவுக்கு ஃபோன் வருது.
யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு மீனா முதல்ல அந்த ஃபோன் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் இங்கே விஜயாவோட ஃபோன் எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட சொல் முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. முத்து அந்த ஃபோனை பார்த்தா சிந்தாமணின்னு வருது. சிந்தாமணி எதுக்கு இப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்ச முத்து, அப்போ அம்மாவும் இந்த சிந்தாமணியும் எதுவும் திட்டம் போட்டிருப்பாங்களோ, அதனால தான் மீனா இப்படி அழுதுகிட்டே வந்திருக்காளோ, மா அப்போ மீனாவுக்கு பணம் கிடைக்காம இருக்க காரணம் கூட இவங்க ரெண்டு பேராக கூட இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிட்டு முத்து அந்த ஃபோனை விஜயா கிட்ட கொடுக்காம ஃபோனை வந்து ஆன் பண்ணுறாரு. எல்லாரும் கேட்குற மாதிரி செய்கிறாரு. சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே, என்ன மேடம் உங்கள் வீட்டுக்கு மீனா திரும்பி வந்துட்டாளா? பணமே கிடைக்காம வந்து அழுதுட்டு இருந்திருப்பாளே, நான் நீங்கள் நீங்கள் செய்யணும்னு நினச்சதை நான் செஞ்சுட்டேன். மீனாவே ஆசைப்பட்டாலும் இனி வெளியில் போய் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யணும்னு அவள் நினைக்கவே மாட்டா. அப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கேன், அவளை அவமானப்படுத்தில அனுப்பியிருக்கேன். அவளுக்கு நடந்த அவமானத்தில் இனி அவள் வெளியில் வரவே மாட்டா, வேலை செய்யணும்னு நினைக்கவே மாட்டா. மேடம் நீங்கள் சொன்னதை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு மீனா வீட்டு வேலையை மட்டும்தான் செய்வா. நீங்கள் நினச்சதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சிந்தாமணி பேச, இதெல்லாம் கேட்ட விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. சிந்தாமணியா ஃபோன் பண்ணாங்க, இதை வேற முத்து எடுத்துட்டானே, அவங்க பேசுறதெல்லாம் வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்களே, இது தெரியாத சிந்தாமணி அவங்க என்னெல்லாம் திட்டம் போட்டாங்கன்னு ஒன்று ஒன்றால சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க மாட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் என்னையும் இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே அப்படின்னு விஜயா நினச்சிட்டு முத்து அந்த ஃபோனை கூட முத்துன்னு சொல்கிறாங்க. இருங்க இருங்க இன்னும் அவங்க பேசட்டும் அப்படின்னு சொல்ல இங்கே சிந்தாமணி சொல்கிறாங்க, இனி அந்த மீனா என் வழியில் வரவும் மாட்டாங்க, எனக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செய்வேன். என்னை மீறி அவள் வளரணும் சாதிக்கணும்னு நினச்சால, அதனால தான் இந்த மீனாவுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே முத்து சொல்கிறாரு, போதும் போதும் சிந்தாமணி, ஃபோன் இப்போ என்கிட்ட இருக்குது, நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டேன், சும்மா விடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. மீனாவை அவமானப்படுத்தின உங்களை நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள், ஃபோனை வைங்க முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, என்ன விஜயா இது, இன்னும் அந்த சிந்தாமணி கிட்ட பேசிட்டு தான் இருக்கியா? ஏற்கனவே ஒரு முறை கிடைச்ச இந்த வாய்ப்பையும் மீனா போயிட்டு அங்கே டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாதுன்னு வீட்டிலேயே இருக்க வச்சியே, மறுபடியும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வர திட்டம் போடுறீங்களா? அசிங்கமா இல்லை உனக்கு? நீ மீனாவோட மாமியார் தானே, ஒரு அம்மாவா இருந்து அவளை நல்லா பார்த்துக்கணும். ஆனால் நீ மீனாவை பாரு எவ்வளோ அவமானப்படுத்தி அழ வச்சிருக்க. ஏது மீனா உன் கைக்குள்ளே இருக்கணும், வீட்டு வேலையை செய்யணுமா? இந்த ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் இல்லைன்னா மீனாவால் வளர முடியாதா என்ன? திருந்தவே மாட்டல நீ எல்லாம் அப்படின்னு சொல்லி முத்து மீனா முன்னாடியே விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. உன்னெல்லாம் வீட்டில் தங்க வச்சிருக்க கூடாது. என்னைக்கு மனோஜ் தப்பு செஞ்சானோ அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணியோ அன்னைக்கே மனோஜையும் உன்னையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருக்கணும். அப்படி நான் செஞ்சிருந்தா உன்னால வீட்டில் பிரச்சனையும் வந்திருக்காது, மீனாவும் இப்படி அவமானப்பட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்திருக்க மாட்டா. இதுல ஏமாந்தது மீனா இல்லை, நீ தான் ஏமாந்து போய் அந்த சிந்தாமணிக்காக இப்படி என்கிட்ட அவமானப்பட்டு நின்றுட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? மீனா அவளுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு முன்னேறி வராளேன்னு சந்தோஷப்பட்டேன், அதுலேயும் போய் பிரச்சனை செஞ்சு வச்சிருக்க. இப்போ மீனா வெளியில போய் வேலைக்கு போக மாட்டான்ற சந்தோஷத்துல இருக்கியா?
திட்டம் போட்டது நீங்கள் ரெண்டு பேரும், இதில் மீனா அவமானப்பட்டு எதுக்காக நிற்கணும்? பாத்தியாமா மீனா, இங்கே பிரச்சனைன்னு செஞ்சது உன் அத்தையும் அந்த சிந்தாமணியும் தான். இதில் நீ என்னடானா வெளியில் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிற? நீ சாதிச்சு காட்டணும் மீனா. இவங்க மாதிரி ஆளுங்க திட்டம் போட்டு செய்கிறதுக்கெல்லாம் நீ எப்பயுமே தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. நீ முன்னேறணும்னா நீ கண்டிப்பாக வெளியில் போய் வேலை பார்க்கணும். அது எப்படி உனக்கு இவங்களால டெக்கரேஷன் ஆர்டர் வராமல் இருக்குன்னு பார்ப்போம். வீட்டு வேலையை செய்கிறதுக்கு மீனா ஒன்றும் நீ கூட்டிகிட்டு வந்த ஆள் கிடையாது, நான் கூட்டிகிட்டு வந்த மருமக. மீனாவை மட்டும் நீ ஒழுங்காக கவனிக்கலன்னு வையேன், அதுக்கப்புறம் நீ ஏன் இந்த வீட்டில் இருக்க முடியாது விஜயா, சொல்லிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை திட்டுறது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்காக இங்கே மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே இங்கே முத்துவும், என்னதான் உங்களுக்கு பிடிக்காது, மீனாவையும் பிடிக்காது, நாங்கள் செய்கிற வேலையை ஏளனமாக பேசுனீங்க, அவமானப்படுத்துனீங்க, கிடைச்ச ஆர்டரை கூட இங்கே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பணம் வராமல் அந்த சிந்தாமணி செய்கிறாங்கன்னா அதில் நீங்கள் சந்தோஷப்படுறீங்கல்ல, ஏம்மா இப்படி செய்கிறீங்க? நானும் உங்கள் பையன் தானே, நீங்கள் எங்களுக்கு எங்களை உங்களுக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஏதோ வேலை பார்த்து முன்னேறணும் சம்பாதிக்கணும்னு நிற்கும் போது அதுக்கும் நீங்கள் இப்படி வந்து ஒரு தேவையில்லாத பிரச்சனையை செய்கிறீங்க. மீனா அழுதுகிட்டே வந்ததை பார்த்து அப்போ அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்லம்மா. ஏதோ மனசு வேதனையாக அவகிட்ட கேட்குற மாதிரி என்ன நடந்ததுன்னெலாம் கேட்டுட்டு வீட்டு வேலையை போய் செய்யுன்னு சொல்கிறீங்க. அதுக்காகவா நான் மீனாவை கல்யாணம் பண்ணேன்? இல்லை நீங்கள் உங்கள் கைக்குள்ளே மீனாவை வச்சுக்கிறதுக்காக தான் நானும் மீனாவும் இங்கே இருக்கோமா? இப்படிலாம் நீங்கள் செய்வீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா. உங்களெல்லாம் நம்பி இந்த வீட்டில் இருக்கிறது கூட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு இங்கே விஜயாவை ரொம்ப கோவமாக இருந்த முத்துவும் திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, நீ வா மீனா, சிந்தாமணியை போய் பார்த்து நீ டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சதுக்கு அவங்களால தானே உனக்கு பணம் கிடைக்கல, அவங்க கிட்ட இருந்தே பணத்தை நான் வாங்கி தரேன், நீ வா அப்படின்னு சொல்லி மீனாவை கூட்டிட்டு போறாரு முத்து. இங்கே சிந்தாமணி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த ஒரு ஆர்டரை மீனாவுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து இனி எந்த ஆர்டருமே மீனா செய்யாதபடிக்கு நான் செஞ்சுட்டேன். மீனா இனி வீட்டு வேலையை செய்வா. என் முன்னாடி நின்று சாதிச்சு காட்டிடுவேன்னு பேசின மீனா கண்டிப்பாக இனி அவளால் எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் செய்ய முடியாதுன்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது முத்து மீனாவை கூட்டிட்டு சிந்தாமணியோட வீட்டுக்கு போகிறாங்க. சிந்தாமணி மீனாவும் முத்தும் வரதை பார்த்த உடனே ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. என்ன இந்த முத்து வந்தாலே ஏதாவது பிரச்சனையாகுமே, இவன் எதுக்கு இந்த மீனாவை கூட்டிகிட்டு வரான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல அங்கே போன உடனே முத்து சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? முன்னேறணும்னு நினைக்கிற எங்களையே நீங்கள் வந்து இந்த வேலையை செய்ய விடாமல் செய்யணும்னு என்னென்னவோ திட்டம் போட்டிருக்கீங்க. என் அம்மாவும் இதுக்கு காரணம்னு நல்லா தெரியும். என் அம்மா என் அப்பாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க, உங்களை சும்மா விடக்கூடாதுல்ல, அதனால தான் உங்களை தேடி வந்தேன். மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்யறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் தரதா சொன்னாங்க. மேற்கொண்டு வர வேண்டிய பணம் மீனாவுக்கு வரணும். அப்படி இல்லை நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். உங்களால் மீனா ரொம்ப அவமானப்பட்டிருக்கா, நீங்கள் தான் இதெல்லாம் செஞ்சீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுக்குறனோ இல்லையோ உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல மீனா இருந்த கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் அந்த சிந்தாமணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க.
உனக்கு முதல்ல எப்படி ஆர்டர் வரும்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிந்தாமணியோட பையில இருந்த ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை எடுத்து மீனா கிட்ட கொடுக்குறாங்க. மீனா, இந்த பணத்தை வச்சுக்க. இவங்க என்ன மீனா பணம் கொடுக்குறது? நம்ம பணத்தை எடுத்து தானே இவங்க செலவு செஞ்சிட்ருக்காங்க. இது நீ உழைச்ச பணம் மீனா. இந்த பணத்தை இவங்க வாங்கி வச்சுப்பாங்க, ஆனால் உனக்கு பணம் கொடுக்க மாட்டாங்களா? இனி என் வழியில் தலையிட்டீங்க மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காதுன்னு சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, நானே மீனாவுக்கு நிறைய ஆர்டர் வாங்கி தருவேன், அவளும் அதில் சாதிச்சு காட்ட தான் போகிறா. நீங்கள் என் வழியில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி நல்லா எங்கள் சிந்தாமணியை வெளுத்து வாங்கி அவங்கக்கிட்ட இருந்தே மீனாவுக்கு பணத்தை வாங்கி கொடுத்து மறுபடியும் மீனா வீட்டு வேலை செய்ய மட்டும் இல்லை, இங்கே வெளியில் போய் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யவும் அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது, திறமையும் இருக்குன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக சந்தோஷமாக மீனாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராரு. மீனா கிட்ட இப்போ பணம் இருக்குது. மீனா செஞ்ச வேலைக்கு மீனாவுக்கு பணமும் கிடச்சிருச்சு. அந்த சிந்தாமணியும் வெளுத்து வாங்கிட்டு வரேன்ப்பா. இனி மீனா வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணுன்னு அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா அப்புறம் நானே சும்மா இருக்க மாட்டேன், அம்மா கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலைய கிட்ட சொல்கிறாரு முத்து. இதை பார்த்தா விஜயா நினைக்கிறாங்க, சிந்தாமணியே வெளுத்து வாங்கி பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான் போலயே, இனி சிந்தாமணி கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா மறுபடியும் என்னால் மீனாவுக்கோ மீனா வேலைக்கோ ஏதாவது பிரச்சனை வந்தா என் வீட்டுக்காரர் அவமானப்படுத்தி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவார் போல அப்படின்னு மறுபடியும் மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. மீனா செஞ்ச அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு மறுபடியும் பணம் கிடச்சதால இங்கே மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.